கார்த்திகை மாதம் பனிரெண்டு மாதத்துல எட்டாவது மாதம். இப்போ இந்த எட்டாவது ராசி என்று சொல்லும் போது என்ன ஆகும்னா அது விருச்சிக ராசியாக சொல்லப்படுகிறது. வீட்டுல வந்து ஒரு விளக்கு எரியும் பொழுது அதனுடைய வெப்பத்தை நம்ம எடுத்துப்போமா மாட்டோமா?
நிச்சயமா.
இன்னைக்கும் குளிர்காலத்துல என்ன பண்ணுவோம்? நெருப்பு மூட்டி என்ன பண்ணுவோம்?
நெருப்பு. ம். குளிர்காய்.
உடல்ல வந்து நம்ம வெப்பத்தினுடைய தன்மையை அதிகப்படுத்தி தான் நம்மளால சரி செய்ய முடியும். இந்த கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் பலகீனம் அடையும் பொழுது மனிதனுடைய உடல்ல அதற்கு தகுந்தாற் போல நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நிறைய மனநிலையிலும் உடல் நிலையிலும் சிந்தனையிலும் தடுமாற்றம் என்பது ஏற்படும். இதை சரிசமம் படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டில் விளக்கேற்றுங்கள்னு சொன்னது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கார்த்திகை மாத சோமவார சங்காபிஷேகம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, சங்கு அப்படின்னாலே அது பூச நட்சத்திரத்தை குறிப்பது.
ஓ.
அப்போ அந்த சங்கு அப்படின்னும் போது ஆதி காலத்துல என்ன நமக்கு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சங்குல மருந்து கொடுத்தா எப்பேற்பட்ட நோயும் தீரும்.
நோயும் போய்.
ரெண்டாவது மிக முக்கியமான விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா, பாற்கடல் கடைந்த பொழுது வந்த விஷத்தை எதில் இட்டு சிவபெருமான் அருந்தினார் என்றால் சங்கிலிட்டு தான் என்ன பண்ணார், அருந்தினார். அதனாலதான் கார்த்திகை மாதத்தில் தீப வழிபாடு, சங்காபிஷேகம், இது ரெண்டுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
சங்காபிஷேகம். Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு தமிழ் மாதமுமே ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு மாதத்துக்குமே தனித்தனியான அற்புதமான பலன்கள் இருக்கு. அதனாலதான் மாத பலன்கள் அப்படிங்கிறதே நமக்கு கிடைக்க பெற்ற ஒன்றா இருக்கு. நம்ம அதையும் பார்க்கறதுக்கு தவறதே இல்லை. ஏன்னா இந்த மாதம் எனக்கு எந்த நல்ல பலன்கள் கிடைக்க போகுது அது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால என்ன விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முன்கூட்டியே நாமளும் கணிச்சு வச்சுக்கிறோம். அதற்கு உதவியா இருக்கக்கூடிய இந்த ஜோதிடத்துல கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய சூட்சமமான பலன்கள் என்ன, இதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் இந்த விஷயம் எனக்கு நடக்கவே இல்லப்பா, இனியாவது நடக்குமான்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா, அந்த கேள்விக்கான விளக்கங்களும் பதிலும் கிடைக்குமா, இது குறித்து தான் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவக்கு சத்யசீலன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் குருஜி. எப்பவும் போல நம்ம வந்து மாதங்கள் குறித்தும் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ஒரு அவசியம். ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது அற்புதமான பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு மாதம். என்னைக்குமே விளக்கே ஏற்றாதவர்கள் கூட விளக்கு வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்.
கூட
நம்ம வந்து ஜோதி ரூபத்துல தெய்வத்தை வந்து தரிசனம் செய்யக்கூடிய மாதமும் கார்த்திகை தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதத்துல இதுவரைக்கும் வெளியில சொல்லப்படாத சில சூட்சமங்கள் இருக்கும் இல்லையா, அதை நம்ம நேயர்களுக்காகவே சொல்லிக் கொடுங்களேன்.
கண்டிப்பா. அதாவதுமா, ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு பண்டிகையினுடைய அடிப்படையில சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தினுடைய மறைமுகத்திலையுமே அந்தந்த மாத காலகட்டத்தில் கிரகம் எது வலுவாக இருக்கிறது, எது வலு குறைந்திருக்கிறது அப்படின்றத கணித்து வலு குறைந்திருக்கிறத வலுவாக்கக்கூடிய செயல்களை தான் நமக்கு பூஜை முறைகளாகவும் பண்டிகைகளாகவும் நமக்கு இந்து தர்மத்துல கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நம்ம வந்து நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்களே சொன்னீங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் விளக்கு வைப்பாதவர்கள் கூட வைக்கிற காரணம் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
விளக்கி. ஆமா.
நம்ம கடந்த ஒரு பதிவுல பேசியிருந்தோம். என்ன பேசியிருந்தோம்னா, யாருடைய வீட்டிலோ யாருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலகீனம் அடைந்து வாழ்க்கை முறையில இருக்கிறதோ அவர்கள்தான் நோய்களை அதிகம் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம்.
அப்ப சந்திரன் பலகீனம் அடையும் பொழுதே அங்க என்ன ஆகும்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் அப்படின்றது நம்ம முன்பதிவுல பேசியிருந்தோம்.
ம். ம்.
இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கிற கிரகமா நம்ம யார சொல்லியிருந்தோம்? சூரிய பகவான சொல்லியிருந்தோம்.
சூரியன். ம். ம்.
இப்போ நம்மளுடைய ஜோதிடத்துறை அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை என்ன சொல்றோம்னா மறைவிட ஸ்தானங்கள்.
ம்.
இங்க கிரகங்கள் செல்லும் பொழுது என்ன ஆகும்னா அது வந்து வலுவிழக்கும்னு சொல்லப்படுது. இப்ப கார்த்திகை மாதம் பனிரெண்டு மாதத்துல எட்டாவது மாதம். இப்போ இந்த எட்டாவது ராசி என்று சொல்லும் போது என்ன ஆகும்னா அது விருச்சிக ராசியாக சொல்லப்படுகிறது.
ம்.
இப்போ கரெக்டா விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். அப்போ இந்த உலகத்திற்குரிய ஆதி பகவனே நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிற கிரகமே அவரே என்ன ஆயிடுறார் அப்படின்னா போய் பலகீனம் அடைந்து மறைந்து என்ன ஆயிடுறாரு, சனியோடைய தன்மையை அதிகப்படுத்துறாரு. அதனால நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி தொடக்கத்திலிருந்து மார்கழி இறுதி வரையுமே நம்ம சூரியனை தெளிவாகவே பார்க்க முடியாது. அந்த வெப்பநிலை வந்து பாசிட்டிவாவே என்ன பண்ணாது, இருக்காது.
ம். இருக்காது.
மாறாக சனினாலே இருட்டு, அது வந்து ஒரு குளிர் கிரகம். நல்லா கவனிச்சு பாருங்க, கார்த்திகை மாதம்னாலே மழை, குளிர், இருட்டு இது எல்லாமே இருக்கும்.
மழை.
அது மட்டும் அல்லாது இன்னும் ஒண்ணு என்ன இருக்கும்னா இந்த மாதங்கள்ல தான் நோய்களுடைய தாக்கமே அதிகமாகும். வெப்பம் குறைதலால் ஒரு உடல்ல என்ன ஆகும்னா கபத்தின் தன்மை அதிகமாகும். கப நோய்கள் என்ன அப்படின்னா சளி, ஜுரம், சைனஸ், இது எல்லாமே உண்மைதானே? அப்போ இந்த இடத்துல அது மட்டும் அல்லாது இந்த ஆத்மகாரகனாக நோய் எதிர்ப்பு சக்திக்கு உரியவனாக இருக்கக்கூடிய சூரியனே பலமா பலகீனமாகி இருக்கிறதுனால அதை நம்ம என்ன செய்யணும்னா பலப்படுத்தி ஆகணும். அப்ப பலப்படுத்தணும் அப்படின்றத தாண்டி இந்த ஆதி பகவானே வலுவிழந்திருக்கும் போது அசுர சக்திகளுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும்.
சூரியனை.
அதனுடைய அடிப்படையில தான் நமக்கு நோய்கள், இழப்புகள், இந்த காலகட்டத்துல இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் என்ன ஆகுது, அதிகமாக வருது. நல்லா கவனிச்சு பாருங்க, டிசம்பர்னாலே நமக்கு வயித்துல என்ன பண்ணும், பயம் வரும்.
பயம்.
அப்ப இந்த இடத்துல நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தோம்னா, அண்டத்தில் இருக்கக்கூடிய தத்துவத்தை பிண்டத்தில் இயக்கும் போது அந்த இடத்துல கிரகங்கள் வந்து வலுப்பெறுகிறத தான் நம்ம முன்னோர்கள் பரிகாரமா சொன்னாங்க. இப்ப அண்டத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பிண்டம் என்ற பூமியில செயற்கை வடிவாக மாற்றி அமைக்கக்கூடியதுதான் விளக்கு ஜோதி.
ஓகே.
அப்போ ஒரு சூரியன் கொடுக்கக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியையும் அந்த கால்சியத்தினுடைய தன்மையையும் ஒரு வீட்டில் ஏற்றக்கூடிய சுடரானது நமக்கு தருகிறது. அப்ப என்னன்னா உண்மைதானே, வீட்டுல வந்து ஒரு விளக்கு எரியும் பொழுது அதனுடைய வெப்பத்தை நம்ம எடுத்துப்போமா மாட்டோமா?
நிச்சயமா.
இன்னைக்கும் குளிர்காலத்துல என்ன பண்ணுவோம், நெருப்பு மூட்டி என்ன பண்ணுவோம், உடல்ல வந்து நம்ம வெப்பத்தினுடைய தன்மையை அதிகப்படுத்தி தான் நம்மளால சரி செய்ய முடியும்.
நெருப்பு. ம். குளிர் காயறது.
அப்ப அந்த கார்த்திகை மாத வழிபாடு அப்படின்றது என்ன, இது ஏன் திருவண்ணாமலையில் தீபமாக ஏற்றப்படுகிறது அப்படின்னா, அக்னிக்குரிய திருத்தலம் என்பது திருவண்ணாமலை. இந்த கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் பலகீனம் அடையும் பொழுது மனிதனுடைய உடல்ல அதற்கு தகுந்தாற் போல நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நிறைய மனநிலையிலும் உடல் நிலையிலும் சிந்தனையிலும் தடுமாற்றம் என்பது ஏற்படும். இதை சரிசமம் படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டில் விளக்கேற்றுங்கள்னு சொன்னது. அதை தாண்டி எந்த மாதத்திலையுமே குப்பையிலேயோ கழிவறையிலேயோ விளக்கேற்றுங்கள்னு சொல்லல. கார்த்திகை மாதத்துல சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய உடலினுடைய அழு, அதாவது ஆயுள குறைக்கிறது எங்கிருந்து கிருமிகள் தோன்றும்னா குப்பையிலிருந்தும் கழிவறையிலிருந்தும் தான்.
கழிவறை.
அங்கேயே ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டோம்னா அந்த கிரகத்திற்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், அது வீட்டுக்குள்ள வராம தடை செஞ்சு நிறுத்திட்டோம்னு அர்த்தம். அதனாலதான் கார்த்திகை மாதம் குப்பையில முத கொண்டு நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கேற்றுவதற்கான காரணம்.
விளக்கு.
அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் நம்ம வீட்டுல என்ன பண்ணணும், தீபம் எரியணும். இது ஏன் ஏற்ற வேண்டும் என்றால், காலபுருஷ அமைப்புப்படியே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிற கிரகம் பலகீனமாகி இருப்பதினால் அதை பலப்படுத்துவதற்காக மட்டும்தான் இந்த முறை. அதை தாண்டி அந்த சூரியனுடைய மறு அதிதேவதையாக பூமியில யார் இருக்கிறாருன்னா சிவபெருமான் தான் இருக்கார். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கார்த்திகை மாத சோமவார சங்காபிஷேகம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, சங்கு அப்படின்னாலே அது பூச நட்சத்திரத்தை குறிப்பது. பூச நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் உச்சம் அடைகிறார். இவர் வந்து தோஷத்தையும் கிரக பாவ கிரகத்தையுடைய பிடியிலிருந்து நம்மளை பாதுகாப்பவர். இப்ப சூரியன் கெட்டு போறாருன்னா இந்த இடத்துல பூமியில இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் மறுவடிவம் சிவபெருமான், அவருக்கும் தோஷம் ஏற்படுது. அதை தீர்க்கிறதுக்கு தான் சங்காபிஷேகம்.
ஓ,
அப்போ அந்த சங்கு அப்படின்னும் போது ஆதி காலத்துல என்ன நமக்கு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சங்குல மருந்து கொடுத்தா எப்பேற்பட்ட நோயும் தீரும்.
நோயும் போயிடும்.
ரெண்டாவது மிக முக்கியமான விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா, பாற்கடல் கடைந்த பொழுது வந்த விஷத்தை எதில் இட்டு சிவபெருமான் அருந்தினார் என்றால் சங்கிலிட்டு தான் என்ன பண்ணார், அருந்தினார்.
அது
அப்ப சங்குல ஒரு பொருள் போகும் பொழுதே அது அமிர்தமாக மாறுகிறது. எப்படி அமிர்தமாக மாறுகிறது அப்படின்னா, கார்த்திகை மாதம் விருச்சக ராசி, அதுல சந்திரன் நீச்சம்னு சொன்னோம் இல்லையா? சங்கு எதை குறிக்கும்னா கடக ராசி, சந்திரன் ஆட்சிக்குரிய பொருள். அப்போ பலகீனமாகி இருக்கிற சந்திரனை பலப்படுத்தக்கூடிய ஒரு பொருளால நாம என்ன பண்றோம், பரிகாரம் பண்ணி சாட்டிஸ்ஃபைட் பண்றோம். அதனாலதான் கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் வலம்புரி சங்கு வழிபாடு என்பது பிரசித்தமான ஒன்று. சங்கு எங்க இருந்துமா கிடைக்குது?
நீர்.
நீர்நிலைகளிலிருந்து கிடைக்கிறது, கடலிலிருந்து கிடைக்கிறது. அப்ப கடல், நீர்நிலை, ஊறுவது, சுரப்பது எல்லாமே சந்திரனுக்குரியது தானே.
ஆமா,
அப்ப இந்த இடத்துல சந்திரனுக்குரிய ஒரு பொருளான சங்கையும் சூரியனுக்கு உரிய பொருளான தீபத்தையும் இந்த மாத காலகட்டத்தில் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். அதனாலதான் கார்த்திகை மாதத்தில் தீப வழிபாடு, சங்காபிஷேகம் இது ரெண்டுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
சங்காபிஷேகம்.
அப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வலம்புரி சங்கையும், அந்த வலம்புரி சங்கு மட்டும் அல்லாது வீட்டுல தீபங்களையும் நிறைய தன்மையில ஏற்றி வைக்கும் பொழுது அதுவே இந்த கார்த்திகை மாதத்தில் நாம சிறப்படைய செய்யக்கூடிய சிறந்த பரிகாரம். இது மொத விஷயம்.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, ஐயப்ப விரதம்னு ஒண்ணு உண்டு. ஐயப்ப விரதம்னு என்ன ஒண்ணு உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்களோ அவருக்கு முன்ஜென்ம வினை நீங்கும்னு சொல்லப்படுது.
ஓ, அதனாலதான் ஐயப்ப சுவாமிக்கு விரதமே.
கண்டிப்பா.
ஆ.
அதாவது எட்டாம் பாவம் தான் ஒருவருடைய பிரம்மச்சரிய குணத்தை சொல்றது. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசியில தான் பிரம்மச்சாரிய கிரகமான கேது உச்சம். அப்ப என்னன்னா இந்த காலகட்டத்துல விரதம், அதுவும் பிரம்மச்சாரிய விரதம்னா என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உணவு முறை கட்டுப்பாடு, உடல்ல இருக்கக்கூடிய சுகத்துக்கு கட்டுப்பாடு, இந்த மண் பொன் பெண் இது எல்லாத்துக்குமே கட்டுப்பாடு.
ம். கட்டுப்பாடு.
அப்ப என்னன்னா மனிதனுடைய உடல் இயற்கையிலேயே தன்னை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு இல்லையா?
ம்.
அப்ப இந்த இடத்துல இந்த எட்டாவது மாதமான கார்த்திகை மாதம் தான் ஒரு மனிதனுடைய உடம்ப திரும்ப ரீஸ்ட்ரக்சரா புதுப்பித்துக் கொள்றதுக்கு உதவி செய்யற மாதம்.
சூப்பர்.
அப்ப இந்த இடத்துல நல்லா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அங்கேயும் என்னன்னா துளசி மாலைன்னு ஒண்ணு போடுவாங்க. துளசி மாலை என்ன தெரியுமா பண்ணுது?
ம்.
நம்மளுடைய உடம்பை எப்போதுமே வெப்பத்தின் அளவை குறைக்காம வைத்திருக்கும்.
ம்.
அப்ப காலையில் எழுந்திருப்பது, அதே போல வந்து பாத்தீங்கன்னா காரம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் சாப்பிடக்கூடாது, பூண்டு சாப்பிடக்கூடாது.
பூண்டு சாப்பிடக்கூடாது.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெறும் தரையில தான் படுக்கணும், பச்சை தண்ணியில தான் குளிக்கணும், அது போல துளசி தீர்த்தம் சாப்பிடணும், சரணகோஷம் சொல்லணும்.
பச்சை தண்ணியில தான் குளிக்கணும். சாப்பிடணும்.
இது எல்லாமே ஒரு மனிதனுடைய மீண்டும் ஒரு புதிய பிறப்பை அடைந்த பலனை நமக்கு தருகிறது, வழங்குகிறது. ஏன்னா ஒரு மனிதன், ஒரு குழந்தை வந்து கருவுல இருக்கும் பொழுது என்ன பண்ணுனா தியானத்தன்மையில இருக்குது. அந்த தியானத்தன்மையில இருக்கக்கூடிய இறைவன் தான் அங்க இருக்கக்கூடிய சாஸ்தா. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதே தியானம், அதே சரண கோஷம், இதுதான் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கார்த்திகை மாதத்துல பண்றோம். அப்ப எந்த காலகட்டத்தில் பிரம்மச்சாரியம் இருந்தாலும் கார்த்திகை மாத காலகட்டத்தில் பிரம்மச்சரியம் இருந்து அங்க நம்ம ஐயப்பன் என்ற சாஸ்தாவை வழிபடும் பொழுது நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச அத்தனை பாவத்தையும் இந்த ஒரு மாதத்தில் பிரம்மச்சரியம் கடைபிடித்து செயல்படுத்துவதனால் நோய் மாறுகிறது, வாழ்க்கை மாறுகிறது, விதியும் மாறுகிறது. இது எட்டாம் பாவத்திற்கு செய்யக்கூடிய சிறந்த பரிகாரம். ஏன்னா எட்டாம் பாவத்திற்குரிய பிரச்சனையை பரிகாரம் செஞ்சு மாத்த முடியாது.
முடியாது.
அதை மாத்தணும்னா பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும். அதை வந்து இந்த ஒரு மாசத்துல கடைபிடிச்சு இருக்கிற பதினோரு மாசத்தை செம்ம ஹிட்டா வாழலாம்.
ஐயோ, ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம் குருஜி. எப்பவுமே வந்து ஒரு சில மாதங்கள் சில சூட்சமங்களை ஒளிச்சு வச்சிருக்கோம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அத அதை வந்து இலைமறை காயாதான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க.
ஆமா,
அதனாலே ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எழுது. ஆனா
அதனாலதான் அங்க மகர ஜோதி.
உம் மகர ஜோதி.
அங்க வந்து என்ன மகர ஜோதி.
அதனால இப்போ நீங்க அந்த சூட்சமங்களை சொல்லியிருக்கீங்க. இனியாவது எல்லாருக்கும் வந்து இந்த நாள எனக்கு பிரச்சனை வருதுப்பா, இதனால ஆரோக்கிய குறைபாடு வருது, இனி வராம இருக்கணும்னா கார்த்திகை மாதத்தை எப்படி பயன்படுத்திக்கணுங்கிற அற்புதமான விளக்கங்களை நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்திருக்கீங்க. நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.